தமிழ் சினிமாவில் ஒரு சாதாரண நடிகராக நடிக்கத் தொடங்கி இன்று கோடிக்கணக்கான ரசிகர்களை கொண்ட மாஸ் முன்னணி நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கிறார் thalapathyvijay. என்னதான் சினிமா பின்னணியை கொண்டிருந்தாலும் தனது தனிப்பட்ட முயற்சி திறமையின் மூலமாக உச்ச நட்சத்திரமாக இன்று ஜொலித்து கொண்டிருக்கிறார். தற்பொழுது தனது கடைசி படமான ஜனநாயகன் படத்தில் நடித்து வருகிறார். அரசியலில் களமிறங்கியுள்ள நடிகர் விஜய் அதில் முழு வீச்சில் ஈடுபட்டு வருகிறார். thalapathyvijay கடந்த 1999ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி சங்கீதாவை திருமணம் செய்து கொண்டார். விஜய் மற்றும் சங்கீதாவுக்கு திருமணமாகி 23 ஆண்டுகளுக்கும் மேலாகிவிட்டது. விஜய் இப்பொழுது tamizhaga vetri kazhagam என்ற அரசியல் கட்சியை தொடங்கிய நிலையில் முக்கிய நிகழ்வுகளில் அவருக்கு பதிலாக அவரது மனைவி சங்கீதா தான் கலந்து கொண்டு வருகிறார். கட்சி தொடங்குவதற்கு முன் இசை வெளியீட்டு விழாவில் மட்டுமே சங்கீதா கலந்து கொண்டிருந்தார். அதன் பிறகு சங்கீதாவை வெளியில் பார்க்கவே முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில்தான் சங்கீதாவின் சொத்து மதிப்பு எவ்வளவு என்பது குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி சங்கீதாவின் சொத்து மதிப்பு ரூபாய் 400 கோடி இருப்பதாக India.com தெரிவித்துள்ளது. ஆனால் அவர் என்னென்ன வேலை செய்கிறார் என்ற விவரங்கள் ஏதும் இல்லை. அவரது தந்தை லண்டனில் உள்ள கோடீஸ்வரர்களில் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.